ஏ பாச்சி, இங்க வந்து பாரு, வெட்டி ஆடுத சும்மா குத்து குத்துன்னு குத்தி இருக்கான். ஏய் என்னப்பா இந்த குத்துக்க இந்த குத்துக்க லட்சம் பேர் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஏ தூக்கு ராசா, ஏ அமுக்கு ராணி, ஏ தூக்கு ராசா, ஏ அமுக்கு ராணி, ஏ தூக்கு தூக்கு, ஏ அமுக்கு அமுக்கு, ஏ தூக்கு தூக்கு, ஏ அமுக்கு அமுக்கு, ஏ தூக்கு, ஏ அமுக்கு, ஏ தூக்கு, ஏ அமுக்கு. சின்ன ராசாத்தி அழகா முறுக்கு சுட்டாளா, என்ன பத்தலையா நேரா கடைக்கு போனாளா, என்ன வாங்கினதும் கையில காசு பத்தலையா, அவதான் என்னத்த செஞ்சா, அவதான் என்னத்த செஞ்சா.
ரங்கு சிலுக்கு தான் சின்ன சமைஞ்சு வந்தாளாம். சங்கு மாமா தான் பார்த்து குறைஞ்சு நின்னானா. பங்குனி ராத்திரி நைசா பக்கத்துல போனாலாம். மங்குனி மாமா தான் பயத்துல நடுங்கி போனானா. லைட்டா அணைச்சுக்கிட்டா, லைட்டா அணைச்சுக்கிட்டா, லைட்டா.
பையன் கண்ணே வச்சா பண்ணமா, நான் போற புள்ள மாட்டிக்கிட்ட வசமா. பையன் புள்ளி வச்சா பண்ணமா.
பழ பழ.
அருள்மிகு செட்டிச்சி அம்மன் கோவில் இருக்கு. இந்த நண்பர் வந்து பாத்தீங்களாக்க இவரோட ஆசை வந்து சினிமா டைரக்டர் ஆகணும்னு ஆசை. ஆனா இவர் வந்து கௌதம் கார்த்திக்கு ஜெராக்ஸ் மாதிரி இருக்காரு. காரணம் ஒரே நாள நம்ம கூட்டு வந்திருக்கோம், சென்னையில இருந்து வந்திருக்காரு. தம்பி தேவராட்ட படத்துல இருபத்தி ரெண்டு நாள் நம்ம கருமாத்தூர் நம்ம செல்லூர் பாலத்துல எல்லாம் தம்பி கௌதமுக்காக நிறைய உயிரை கொடுத்து ரத்த சிந்தி இவர் நடிச்சிருக்காரு. கௌதம கூட்டு வந்தா கூட ஒரிஜினலா இருக்காரு. ஆனா தம்பி ஒரிஜினலா இருக்காரு. நம்ம கமிட்டி கூப்பிட்ட ஒரே காரணனால செ- சென்னையில இருந்து கிளம்பி வந்திருக்காரு. இன்னொரு விஷயம் என்ன?